வணக்கம், நான் உங்கள் கதிர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது kathir vlogs channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ நம்ம சேனல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்க ஒருத்தவங்களோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான். அவங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் மெம்பர்ஷிப்க்கு மட்டும் நிறையா வீடியோஸ்கள் போடப்படும். மெம்பர்ஷிப் பார்க்குற மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் பதிவிடப்படும். அப்படி பதிவிட்ட ஒரு விஷயத்தில் அவங்க மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தில் விஷயத்தில் இவங்க வந்து இதை போட்டிருக்காங்க. அவங்களுக்கான விடையாகவும் அவங்களுக்கான உதவியாகவும் நான் இதை செய்ய போகிறேன். அவங்களுடைய குடும்பத்தாரிடம் நான் பேச போகிறேன். அவங்களுக்கான ஆறுதலாக இது அமையும். யார் மனதையும் புண்படுத்தவோ இல்லை மற்றவர்களை குறை சொல்லவோ எடுக்கப்படுகிற நிகழ்ச்சியில் இது முழுக்க முழுக்க அவங்களுடைய நிம்மதிக்காகவும் அவங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் எடுக்கப்படுகிற நிகழ்ச்சி, அவங்களுடைய நினைவலைகளுக்காக எடுக்கப்படுகிற நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். Senthilkumar Kathiresan, hi Senthilkumar Kathiresan. Senthilkumar Kathiresan, hi Senthilkumar Kathiresan. வணக்கம் செந்தில்குமார் கதிரேசன். ஹாய் செந்தில்குமார் கதிரேசன். ஓகே, சொல்லுங்கள் செந்தில்குமார் கதிரேசன், உங்கள் ஆக்சிடெண்ட் எப்படி நடந்துச்சு? அது உண்மையிலேயே ஆக்சிடெண்ட் தானா? உங்கள் குடும்பத்தார் கேட்ட ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அது ஆக்சிடெண்ட் தானா? ஓகே, உங்கள் ஆக்சிடெண்ட்டை பற்றி விரிவாக சொல்லுங்கள். உங்கள் அம்மா அப்பா படுற கஷ்டங்களெல்லாம் உங்கள் அப்பா அம்மா க படுற கஷ்டத்தையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? உங்கள் அப்பா அம்மாவுடைய கஷ்டங்களை உங்கள் கண் முன் பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? உங்கள் ஆத்மா பார்த்துட்டு தான் இருக்கா? உங்கள் ஆத்மா எங்கே இருக்குது? Please tell me, உங்கள் அப்பா அம்மா படுற கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்கள் ஆத்மா எங்கே இருக்குது?
உங்களுடைய மனைவிக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்களுடைய ஒய்ஃபுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்கள் ஒய்ஃபுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? பிள்ளைகளை உங்கள் அம்மா அப்பா பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பிள்ளைகளை உங்கள் அம்மா அப்பா பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி விரிவாக சொல்ல முடியுமா? பிள்ளைகளை உங்கள் அப்பா அம்மா பாட்டி தாத்தா பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க, அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா? உங்களுடைய சிஸ்டருக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? உங்களுடைய உடன்பிறப்புக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? வெயிட்டிங். உங்களுடைய உடன்பிறப்புக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? உங்களுடைய உடன்பிறப்புக்கு நீங்கள் உங்களுடைய மறுபிறவி எப்போ, எங்கே பிறப்பீங்க? உங்களுடைய மறுபிறவி எப்போ, எங்கே பிறப்பீங்க? உங்களுடைய மறுபிறவிக்கான காலம் எப்பொழுது, எங்கே பிறப்பீங்க, எங்கே அமைஞ்சிருக்கு உங்களுடைய மறுபிறவி? உங்களுடைய மறுபிறவிக்கான காரணம் என்ன? உங்களுக்கு ஏதாவது வேணுமா? உங்களுக்கு உங்கள் குடும்பத்தார் ஏதாவது செய்யணுமா? ஏதாவது சாங்கியம், சம்பிரதாயம், படையல் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு செய்யணுமா? இல்லை உங்களுடைய கடைசி ஆசையை நிறைவேற்றணுமா? உங்களுக்கு என்ன வேண்டும்?
Thank you, thank you so much, thank you, thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களிடம் பேசினதில் எங்களுக்கும் திருப்தி, உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக்கிறோம். எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு Thank you so much, thank you, thank you. நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது எங்கள் பாக்கியம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். விடைபெறுகிறேன். வணக்கம். பாய் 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 சொல்லுங்கள். Bye bye Senthilkumar Kathiresan bye. அவர் உடைய மனநிலையும் அவருடைய எண்ணங்களும் வாழ்ந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. அவருடைய குணங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மனிதராக தெரிகிறாரு. Thank you, thank you, thank you. நல்ல மனிதராக தெரிகிறாரு. மனைவிக்கும் தன்னுடைய அம்மா அப்பா எல்லாரையும் ஈக்குவலாக தான் பார்க்குறாரு. யாரையும் விட்டு கொடுக்காம தான் பேசுகிறாரு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். Bye Senthilkumar, bye Senthilkumar, bye Senthilkumar. Okay, அவர் வந்து கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். Okay, thank you, thank you, bye. நன்றி, வணக்கம்.